ஆத்தி, இங்க என்ன நடக்குது? நான் என்னடி ஸ்பேஸ்ஷிப்புக்குள்ள வந்தேன்? அம்மா பூமாரி கண்ணு, பயப்படாதம்மா. உன் ஃப்ரெண்டு தூக்கத்துல நடந்து ஸ்பேஸ்ஷிப்ப ஓட்டுறா, அவ்வளவுதான். குஜுகா மூக்கே ஆயாசனம். கறி கடையில போடுவாங்க எலும்பு, நீ இப்ப கிளம்பு. ஸ்கூல் பஸ் கிளம்பிருச்சு.
ஆஹா, இந்த பூனை சொல்றத பார்த்தா அவிய எல்லாரும் எந்த கிரகத்துல போய் மாட்டிக்கிட்டாவளோ தெரியலையே.
அச்சச்சோ, என்னாச்சு எனக்கு? என்னது இது? வானெல்லாம் சிவப்பா இருக்கு. ஒருவேளை வானத்துக்கு மெட்ராஸ் ஆகி வந்துருச்சா? ஆத்தி, என்ன இடம் இது? நான் என்னடி இங்க வந்தேன்? நேத்து நைட்டு என்ன பண்ணிட்டு இருந்தேன்? எட்டி வள்ளி, குட்டு நைட்டு டி. எனக்கு டூக்கன் டூக்கமா வருது. Good night. ஓ charity, good night. நாளைக்கு சந்திப்போம். ஆத்தாடி ஆத்தா, அப்ப நான் தூக்கத்துல நடந்தே இங்க வந்துட்டேனா? ஆஹா, இந்த இடத்தை பார்த்தா பாலைவனம் மாதிரில இருக்கு. அப்படின்னா நான் தூக்கத்துல நடந்து ராஜஸ்தானுக்கே போயிட்டேனா? చప్పేస్తాను రాజస్థాను మే చల్తేస్తాను. ஆத்தி, தூக்கத்திலே நடந்து எப்பட்ட தூரம் நடந்து வந்திருக்கேனா? ஓ my God! அடேங்கப்பா, பாலைவனத்துல இம்மாம் பெரிய பள்ளியா? இருக்கும் இருக்கும். ஒரு நிமிஷம்.
அட நம்ம பள்ளியாக்கா. என்னடி வள்ளி, நீயும் தூக்கத்துல நடந்து ராஜஸ்தானுக்கு வந்துட்டியா? Welcome to தூக்கத்தில் நடக்கும் பேமிலி. எட்டிய குருவி கொடுமண்ட, இது ராஜஸ்தானு இல்லட்டி. நீ தூக்கத்துல நடந்து நம்ம மொட்டை மாடியில இருக்கிற ஸ்பேஸ்ஷிப் ஆன் பண்ணி எங்க எல்லாரையும் வேற பிளானட்டுக்கு கூட்டு வந்துட்டா. பிளானட்ல மாட்டிக்கிட்டாமா? ஆத்தாடி ஆத்தா, அப்ப இது எர்த்த இல்லையா? அப்ப தூக்கத்துல நடந்து ஸ்பேஸ்ஷிப் ஆன் பண்ணி வேற பிளானட்டுக்கே வந்துட்டடா. அம்மா அம்மம்மா அம்மம்மா அம்மா. ஏமா எம்பட்ட முறமா சொல்றது? வயசான காலத்துல டான்ஸ் கிளாஸ் போகாதியே டான்ஸ் கிளாஸ் போகாதியேன்னு சொன்னேன், கேட்டீங்களா? இப்ப பாருங்க முதுகே பிடிச்சு போச்சு. அட்டிய என்ன பார்த்தா டான்ஸ் கிளாஸ் போறவ மாதிரியாட்டி இருக்கு. எட்டிய நீ தூக்கத்துல நடந்து என்னைக்காச்சும் படிச்சிருக்கியா? பாத்திரம் விளக்கிருக்கியா? சமைச்சிருக்கியா? வீடு கூட்டிருக்கியா? இல்ல துணியத்தான் துவைச்சிருக்கியா? அது எப்படி டி தூக்கத்துல நடந்து எந்த வேலையும் செய்யாம நேரா ஆபத்துல மாட்டுற மாதிரி வேலையை மட்டும் செய்யறா? ஏமா சும்மா சும்மா என்னையே குறை சொல்றாதிய. நான் தான் தெரியாம தூக்கத்துல நடந்ததா நீங்க எல்லாரும் என்ன தடுத்து நிறுத்தி பிடிச்சிருக்க வேண்டிதானே? ஆமா, இவ பெரிய பட்டாம்பூச்சி, நாங்க எல்லாரும் சேர்ந்து பிடிக்கிறதுக்கு. ஏமா நீங்க என்னதான் சொன்னாலும் என்ன எப்படியாச்சும் தடுத்திருக்கணுமா? எட்டிய உன்னை தடுக்கிறதுக்குள்ளதானே நீ பட்டன் அழுத்தி எங்க எல்லாரையும் இங்க கூட்டு வந்துட்டா. பிறகு நாங்க என்ன செய்ய? எல்லாரும் இங்கதான் இருக்கீங்களா? அடியே பூமாரி, நீ எதுக்கிட்டு இங்க வந்தா? அதுவாப்பா, பல்லு விளக்குனா அதான் வாய் கொப்பளிக்கிறதுக்காக வந்தேன். அடியே பூமாரி, பல்ல விளக்கிட்டு வாய் கொப்பளிக்கிறதுக்காக பிளானட்டை விட்டு பிளானட் தாண்டி வந்திருக்கியா? ஓ my God. இது உனக்கே நியாயமாப்பா? நான் பாட்டுக்கு செவனேன்னு என் பூனை குட்டி கூட தியானம் பண்ணிட்டு இருந்தேன், என்னையாப்பா இங்க கூட்டு வந்தா? ஏது, நான் உன்னை கடத்திட்டு வந்துட்டேனா? ஆமா புள்ள, நீ மட்டும் நிம்மதியா படுத்து உறங்கிருந்தீன்னா அந்த சயின்டிஸ்டும் அந்த மூணு ரோபோ மட்டுமே அந்த ஸ்பேஸ்ஷிப்ல ஏறி இருப்பாவ. இப்ப பாரு, உன்னால நாங்க எல்லாருமே பிரச்சனையில மாட்டிக்கிட்டோம். ஏமா நடந்தது நடந்து போச்சுமா. இனி நாம இங்க இருந்து தப்பிக்கணும்னா முதல்ல அந்த ஸ்பேஸ்ஷிப் எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கணும்.
சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டி சார், நாம இப்போ என்ன பண்றது?
நமக்கு வேற வழி இல்ல ரோபோட்ஸ். நாமளும் ஏதோ ஒரு ஸ்பேஸ்ஷிப்பை டிசைன் பண்ணி அவியலை நோக்கி பின்தொடர வேண்டிதான்.
சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டி சார், ஒரு ஸ்பேஸ்ஷிப்பை உருவாக்குறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லைன்னு உங்களுக்கே தெரியும்.
சாதாரண விஷயம் இல்லதான், இருந்தாலும் நமக்கு வேற வழி இல்லையே.
மாஸ்டர், நான் வேணா ஏதோ சோர்ஸ் மூலியமா அவிய கிட்ட கான்டாக்ட் பண்ண முடியுமான்னு பார்க்கட்டா?
பாவம், எல்லாரும் எந்த கிரகத்துல என்னடி மாட்டிட்டு இருக்காவளோ தெரியல.
எம்மா பெரிய கிரகத்துல நாம என்னடிதான் அந்த ஸ்பேஸ்ஷிப்பை கண்டுபிடிக்க போறோமோ? ஏமா, ஸ்பேஸ்ஷிப்பை மட்டும் கிடைச்சதுன்னா நாம கண்டிப்பா இங்க இருந்து சீக்கிரமா தப்பிச்சிடலாமா? ஆமாமா, வாங்க நாம எல்லாரும் அந்த ஸ்பேஸ்ஷிப்பை தேடுவோம். சரி, எல்லாரும் வாங்க. நமக்கு இதை விட்டா வேற என்ன வழி கிடக்கு? இந்த ஊரே ஒரே செவப்பா இருக்கு போ. எங்க பார்த்தாலும் செவப்பு. இத பார்த்தாலே எனக்கு மெட்ராஸை வந்துட மாட்டுக்கு போ. யாய் பிள்ளைகளா, அங்க பாருங்க, இதுதானே அந்த ஸ்பேஸ்ஷிப். ஆமாமா, இதே ஸ்பேஸ்ஷிப்ல தான் நாம எல்லாரும் வந்தோம். அப்ப சரி பிள்ளைகளா, எல்லாரும் சீக்கிரமா ஏறுங்க. நாம இதுல ஏறி நம்ம உலகத்துக்கு ஓட்டமா ஓடிடுவோம். ஏம்மா, இம்பட்டு பட்டனா இருக்கே, இதுல என்ன பட்டன் அழுத்துறது? எட்டியா, நேத்து மட்டும் கரெக்டான பட்டனை அழுத்தி வண்டிய கிளப்ப வச்சால, இப்ப என்ன யோசிச்சிட்டு இருக்கா? ஏம்மா, அது தூக்கத்துல பண்ணதுமா, எனக்கு சுத்தமா ஞாபகம் இல்ல. இப்ப எந்த பட்டனை அழுத்துறதுனே தெரியலமா. செம்ம ஐடியாடி பூமாரி. நான் வேணா மறுபடியும் படுத்து தூக்கிட்டு தூக்கத்துல வந்து வண்டியை ஆன் பண்றேன், சரியா? யோட்டியே, நாம இப்போ எந்த இடம் எந்த கிரகத்துல இருக்கோன்னே தெரியலையா? நீ மறுபடியும் படுத்து தூங்கிட்டா வரேன்னு சொல்ற. சீக்கிரமா ஏதோ ஒரு பட்டனை அழுத்து. சரிம்மா.